ஆண்டவருடைய சமாதானம் என்றென்றும் நிலவுவதாக.
ஆண்டவருடைய சமாதானம் என்றென்றும் நிலவுவதாக.
கடவுளே, அரசருக்கு உமது நீதி தீர்ப்பை வழங்கும் ஆற்றலை அளியும். அரச மைந்தரிடம் உமது நீதி விளங்கச் செய்யும். அவர் உம் மக்களை நீதியோடு ஆழ்வாராக. உம்முடையவரான எளியோருக்கு நீதி தீர்ப்பு வழங்குவாராக.
ஆண்டவருடைய சமாதானம் என்றென்றும் நிலவுவதாக. ஆண்டவருடைய சமாதானம் என்றென்றும் நிலவுவதாக.
மலைகள் மக்களுக்குச் சமாதானத்தை கொடுக்கட்டும். குன்றுகள் நீதியை விளைவிக்கட்டும். எளியோரின் மக்களுக்கு அவர் நீதி வழங்குவாராக. ஏழைகளின் பிள்ளைகளை காப்பாராக. அவர் காலத்தில் நீதி தழைத்தோங்குவதாக. நிலா உள்ள வரையில் மிகுந்த சமாதானம் நிலவுவதாக.
ஆண்டவருடைய சமாதானம் என்றென்றும் நிலவுவதாக. ஆண்டவருடைய சமாதானம் என்றென்றும் நிலவுவதாக.
ஒரு கடலிலிருந்து அடுத்த கடல் வரைக்கும் அவர் ஆட்சி செலுத்துவார். பேராற்றிலிருந்து உலகின் எல்லை வரைக்கும் அவர் அரசாழ்வார். அவர் பெயர் என்றென்றும் நிலைத்திருப்பதாக. கதிரவன் உள்ளவரையில் அவர் பெயர் நிலைப்பதாக.
அவர் மூலம் மனிதர் ஆசி பெற விழைவாராக. எல்லா நாட்டினரும் அவரை நற்பேறு பெற்றவரென வாழ்த்துவராக.
ஆண்டவருடைய சமாதானம் என்றென்றும் நிலவுவதாக. ஆண்டவருடைய சமாதானம் என்றென்றும் நிலவுவதாக.
இறையேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பேராலே வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளில் thirupadal 72 பதிலுரை பாடலாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த திருப்பாடல்ல தொடக்க வரிகளே, கடவுளே உமது நீதி தீர்ப்பு வழங்கும் ஆற்றலை அரசருக்கு கொடுத்தருளும், உமது நீதி அரசரிடம் விளங்கச் செய்யும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த திருப்பாடல் அரசருக்கும் கடவுளுக்குமான ஒரு உறவு நிலையை பற்றியும், அதே நேரத்தில் கடவுளுடைய பண்புகள் அரசரிடம் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கக்கூடிய ஒரு திருப்பாடலாக இந்த திருப்பாடல் இருக்கிறது. இந்த இரண்டு காரியங்கள், முதலாவது நீதி தீர்ப்பு வழங்கக்கூடிய ஆற்றல், இரண்டாவது நீதி, ரைட்டியஸ்னஸ் அண்ட் ஜஸ்டிஸ், இந்த இரண்டும் அந்த அரசரிடம் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு எதிர்பார்ப்பினுடைய ஒரு மன்றாட்டாக இந்த திருப்பாடல் அமைந்திருக்கின்றது. இந்த திருப்பாடல் முதலிலே சொன்னது போல கடவுளுடைய குணங்கள், கடவுளுடைய பண்புகளான அந்த நீதியும் அவரிடம் இருக்கின்ற நீதி வழங்குகின்ற ஆற்றலும் அரசரிடம் இருக்க வேண்டும். குறிப்பாக யாருக்கு அந்த நீதியும் நீதி தீர்ப்பும் கிடைக்க வேண்டும்? ஒடுக்கப்படுகிற மக்களுக்கு, ஏழைகளுக்கு, வறியவருக்கு, சமுதாயத்துல புறம் தள்ளப்படுகிற மக்களுக்கு. சொல்லப்போனா அரசர்களும் அரசாங்கத்தில பணி செய்கின்ற அதிகாரிகளும் இன்னுமாக அதிகாரம் படைத்தவர்களும் எளியவர்களுக்கு நீதி வழங்குவதிலே காலம் தாழ்த்துவார்கள், அவர்களை புறக்கணிப்பார்கள். எளியவர்களுக்கு அவ்வளவு எளிதாக நீதி கிடைக்காது. ஆனால் இந்த திருப்பாடல் அந்த எளியவர்களுக்கு நீதியை கிடைக்க வேண்டும், ஏழைகளுக்கும் எளியவர்களுக்கும் இறைவன் தருகின்ற அந்த நீதியும் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி வேண்டுகின்ற ஒரு திருப்பாடலாக இருக்கிறது. இதன் காரணமாக மலைகளும் குன்றுகளிலே சமாதானம் நிலவட்டும் என்று சொல்லப்படுகிறது. அதாவது அரசர் கொடுக்கின்ற நீதி, அரசரிடம் விளங்குகின்ற அந்த நீதி தீர்ப்பு வழங்குகின்ற ஆற்றலினாலே எல்லா இடத்திலும் சமாதானமும் நீதியும் விளங்க வேண்டும். மலைகளும் குன்றுகளும் சமாதானம் வழங்கட்டும் என்று சொல்லப்படுகிறது. ஆகவே எல்லா இடங்களிலும், அது இயற்கைக்கும் சரி அல்லது மக்களுக்கும் சரி, எல்லாருக்குமே நீதி கிடைக்க வேண்டும்.
நன்மை நடக்க வேண்டும் என்று சொல்லி எதிர்பார்க்கின்ற ஒரு திருப்பாடலாக இன்றைய திருப்பாடல் அமைந்திருக்கின்றது. இந்த திருப்பாடலிலே ஆண்டவருடைய பண்புகள், அந்த நீதி மிக முக்கியமானது. அதுதான் ஒரு அரசாங்கத்திற்கான ஒரு அடிப்படை பண்பாகவும் இருக்கிறது. நீதி ஒரு அரசாங்கத்தினுடைய அடிப்படை பண்பு என்னவாக இருக்க வேண்டும்? அது நீதியிலே கட்டமைக்கப்பட்டதாக இருக்க வேண்டும். எனவே இந்த திருப்பாடல் ஒரு அரசருடைய, ஒரு அரசாங்கத்தினுடைய பண்புகளை அவர்கள் என்ன செய்ய வேண்டும், குறிப்பாக ஏழைகளுக்கும் ஒடுக்கப்படுகிறவர்களுக்கும் வறியவர்களுக்கும் யாரும் இல்லாதவர்களுக்கும் ஒரு செம்மையான அரசாக இருக்க வேண்டும், அவர்களுக்கான நீதியை கொடுக்கின்ற ஒரு அரசாக இருக்க வேண்டும் என்று சொல்லி எதிர்பார்க்கின்ற ஒரு திருப்பாடலாக அமைகின்றது. ஏனென்றால் கடவுள் நீதி நிறைந்தவராக இருக்கிறார். திருப்பாடல் 9, 7 மற்றும் 8 வசனங்களிலும் திருப்பாடல் 36, 6 வசனங்களிலும் கடவுளுடைய நீதி உலகெங்கும் இருக்கின்றது, உலகெங்கும் கடவுளுடைய நீதி வெளிப்படுகின்றது என்பதை எடுத்து கூறுகின்றன. எனவே கடவுளிடம் இருக்கின்ற அந்த நீதியை அரசரிடம் நாம் எதிர்பார்க்கின்றோம். இன்று உண்மையாகவே அந்த அரசர் யார்? திருவருகை காலத்தில் இருக்கிற நாம் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவையே அந்த அரசராக, நீதி விளங்குகின்ற கடவுளுடைய மைந்தராக, அரசராகிய இறைவனுடைய அரச மைந்தராக இருக்கின்ற இந்த அரசர் இயேசு கிறிஸ்து அரசர் உலகுக்கெல்லாம் நீதி வழங்கக்கூடியவராக, குறிப்பாக அவருடைய வாழ்க்கையிலே எளியவர்கள், ஏழைகள், ஒடுக்கப்பட்டவர்களை தேடிச் சென்று அவர்களுக்குரிய நீதியை, அவர்களுக்கு உரியதை கொடுத்தார். நீதி என்பது ஒரு மனிதருக்கு உரியதை கொடுக்க வேண்டியது. எனவே அனைவருக்குமான எல்லாவற்றையுமே நன்மைகளை கொடுத்தவர் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. எனவே உண்மையான அரசர், ஒரு நீதி தீர்ப்பு வழங்குகிற அரசர், கடவுளுடைய நீதியை தன்னிடத்திலே கொண்டிருக்கிற ஒரு அரசர் யார் என்றால் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அவருடைய மக்களாகிய நாம் நம்முடைய வாழ்விலும் அந்த அரசரை போல வாழ முயற்சி செய்வோம். நம்மால் முடிந்த அளவுக்கு ஒடுக்கப்பட்டவர்களுக்கும் ஏழைகளுக்கும் வறியவர்களுக்கும் சமுதாயத்தில் புறக்கணிக்கப்படுகிறவர்களுக்கும் உரியதை கொடுக்க நாம் முயற்சி செய்வோம். அதற்காகவே இந்த திருப்பாடல் நமக்கு ஒரு அழைப்பு கொடுக்கிறது. ஜெபிப்போமாக. அன்பு தந்தை இறைவா, அருமையான நாளிலே உம்மை நாங்கள் போற்றுகின்றோம், புகழ்கின்றோம், உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடம் விளங்கிய அந்த நீதியும் அவர் செய்த நற்பண்புகளும் எங்கள் வாழ்விலும் வெளிப்படும்படியாக நாங்கள் ஒவ்வொரு நாளும் செயல்பட எங்களுக்கு வரம் தாரும். ஆமென்.